ஸோ த சரியாக தண்ணி இல்லைங்கிறப்ப அங்கே ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும்போது அந்த இடத்துல எந்த உறிஞ்சு வால்வுமே சரியாக வேலை செய்யாது. எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிறதே கிடையாது. அப்போ எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப எப்படி அவங்க உடம்புல வந்து அந்த தாது விருத்திலாம் இருக்கும், அவங்களுக்கு எப்படி எனர்ஜி செக்ரேஷன் எதுவுமே இருக்காது. நீங்கள் டயபெட்டிக் டேப்லெட் ஆகட்டும், ப்ரெஷர், தைராய்டு, நீங்கள் கொலஸ்ட்ராலுக்கு எந்த மருந்துகள் சாப்பிட்டாலுமே அந்தந்த மருந்துகளுக்குன்னு சில பக்க விளைவுகள் இருக்குது. எதுவுமே ஒரு குயிக் ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அதனோட பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் அதிகமாக அந்த புளிச்ச மாவுல செஞ்ச உணவுகளை எடுத்துக்கும் போது. ம்
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷையோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஹீலர் சக்திவேல் சார் இருக்கார். ஹீலர் சக்திவேல் சாருடைய பதிவுகள் நிறைய நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. ஆண்மை குறைவான பிரச்சனையை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ அதனுடைய பதிவுகளை பார்த்து அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி இப்போ வந்து ஒரு எட்டு பேருக்கோ ஏதோ வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இன்னும் வந்துட்டு இந்த ஆண்மை குறை ப்ராப்ளத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய பதிவுகள் அதை அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க?
Super sir, super. So நீங்கள் சொன்னீங்க ஒரு விஷயம், ஸோ நம்ம பதிவை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
okay sir.
சொல்லுங்கள் சார், இந்த ஆண்மை குறை ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது?
ஐயா, அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலோடைய அமைப்பில் மூணு லிட்டர் விந்து, ஆறு லிட்டர் ரத்தம், ஒம்பது லிட்டர் தண்ணி இருக்கணும்.
ம் ம்
இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலையில் யாருமே சரியாக தண்ணி குடிக்கிறதே இல்லை. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க, தாகம் எடுக்கிறப்ப லைட்டாக குடிப்பேன் அப்படிம்பாங்க.
ம் ம்
குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டரோட நிறுத்திட்டாங்க, தண்ணி நிறுத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட உடம்பு சூடு அதிகமாகும்.
ம்
இப்போ நீங்கள் உடம்பு சூடு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உங்கள் உடம்புல போய் அது அக்செப்ட் ஆகாது.
நிச்சயம்.
ஒரு என்ன ஒரு இப்போ நம்ம குடலில் இருக்கக்கூடிய செரிமானம் அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம உடம்புக்குள்ள உறிஞ்சு வாழ்வுகள்லாம் இருக்கும், சத்தை வந்து உறிஞ்சு எடுக்கிற வாழ்வுகள்லாம் இருக்கும். ஸோ த சரியாக தண்ணி இல்லைங்கிறப்ப அங்கே ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும்போது அந்த இடத்துல எந்த உறிஞ்சு வாழ்வுமே சரியாக வேலை செய்யாது. இது ஒரு கான்செப்ட். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க கடுமையான மன உளைச்சல். இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலைகளாகட்டும், குடும்ப சூழல்களாகட்டும், பொருளாதாரம் சேர்ந்த சிக்கல்களாகட்டும், எல்லாருக்குமே கடமையான கடுமையான மன உளைச்சல் இருக்குது. உங்களையும் சேர்த்து தான், என்னையும் சேர்த்து தான், பார்க்குற எல்லாத்துக்குமே சேர்த்து பொதுவான ஒரு விஷயம்தான் இது.
ம் ம் நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களுக்குமே இந்த மன உளைச்சல் சார்ந்த சிக்கல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தாது விருத்தி இருக்கிறது இல்லை, எனர்ஜி ப்ரொடியூசர் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிறதே கிடையாது.
ம் ம்
அப்போ எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப எப்படி அவங்க உடம்புல வந்து அந்த தாது விருத்திலாம் இருக்கும், அவங்களுக்கு எப்படி எனர்ஜி செக்ரேஷன் எதுவுமே இருக்காது. ஸோ அப்படிங்கிறப்ப அது ஒரு சிக்கல் இருக்குது. மூணாவது அதீத உடல் சூடு.
ம்
இன்றைக்கி இருக்கக்கூடிய என்டையர் சூ சூழல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது கடுமையான உஷ்ணம். இன்றைக்கி வெயிலோட சூடு அதிகமாகட்டும், நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடப்ப இப்போ இந்த வெல்டிங் பட்டறை ஆகட்டும், பெயிண்டர்ஸ் ஆகட்டும், இல்லை மற்ற இந்த வெயிலில் நின்று அந்த காரை வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் போகிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கடுமையான வெயிலே வேலை செய்கிறதுனால முன்னிருந்ததை விட இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாயிருச்சு.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு மாடி வீடு கட்டி ரெண்டு ஃப்ளோர் கட்டி கீழே கீழ் வீட்டில் இருக்கனாலுமே உங்களால் இன்றைக்கி என்கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சூட்டை வந்து உங்களால் உணர முடியுது.
ம்.
அந்த அளவுக்கு பூமியோட சூடு அதிகமாயிருச்சு, வெப்பமும் அதிகமாயிருச்சு. ஸோ அந்த உடல் சூட்டை குறைக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு கட்டாயமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? மன உளைச்சல்லேருந்து வெளியே வரணும். இந்த பொருளாதார சிக்கல், இந்த மன உளைச்சல், அதுக்கப்புறம் நம்ம உடம்பு சூடு, இதெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறை பேதிக் கம்பல்சரி எடுத்தே ஆகணும்.
மாசத்துக்கு ஒரு முறையா?
கடுமையாக மாதத்துக்கு ஒரு முறை. ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ மன உளைச்சல், குடும்ப சிக்கலாகட்டும், பொருளாதார சிக்கலாகட்டும், சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய சீர்கேடலாகட்டும், இன்னைக்கு பொருளை புகை வரதோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, தண்ணி கெட்டு போச்சு, சுற்றுப்புற சூழல் எல்லாமே கெட்டு போனதுங்கிறப்ப மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் பேதிக்கு எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓரளவுக்காவது உங்களால் சர்வைவ் ஆகிக்க முடியும்.
ம். ம். உணவு முறைகளும் கெட்டுப்போச்சு.
உணவு முறைங்கிறது அது அதுக்கு மேலே இருக்குது. ஏன்னா நம்ம பழைய பதிவுகளை சொல்லியிருப்போம், தயவு செஞ்சு புளிச்ச மாவில் செஞ்ச இட்லி தோசை சாப்பிடாதீங்க.
ம். ம். ம்.
புளிச்ச மாவு அப்படிங்கிறப்ப அதில் கேஸ் நிறையா ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் அதிகமாக அந்த புளிச்ச மாவில் செஞ்ச உணவுகளை எடுத்துக்கும் போது அந்த கேஸ் எல்லாமே உங்கள் உடம்புக்குள்ளே போய் என்ன ஆகும்னா நரம்பு மண்டலங்களுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ அப்படி ஸ்டோர் ஆகும்போது உங்கள் உடல் ஆட்டோமேட்டிக்காக பலகீனம் ஆகிட்டே இருக்கும். பருப்பு குழம்புகளாகட்டும், எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா பருப்பு குழம்பு சாப்பிட்டா ப்ரோட்டீன் ப்ரோட்டீன். ஆனால் நல்லா நினச்சி நல்லா பாருங்கள், பருப்பு சாப்பிட்டா அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆகும்போது எங்கே போய் நிற்கும்? நம்ம நரம்புகளுக்குள்ள, தசை நார்களுக்குள்ள, எல்லா இடத்துலையும் சுற்றி போய் நிற்கிறப்ப உங்களால் ஒரு விஷயத்த முழுசாக ஒரு ஈடுபாடாக செய்ய முடியாது. அதனால தான் டீ காஃபி குடிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் குடிக்கிற பாலும் ஒரிஜினல் பால் கிடையாது, போடுற டீ தூளும் ஒரிஜினல் டீ தூள் கிடையாது, போடுற சர்க்கரையும் ஒரிஜினல் கிடையாது. அதே குறிப்பாக டீ கடையில் போய் நின்று பேக்கெட் பாலில் டீ டீ வாங்கி குடிக்கிறவங்களாகட்டும், நீங்கள் கடையில் போய் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களை சாப்பிட்றதாகட்டும், இல்லை மற்ற ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்றதாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடலுக்கு கெடுதலான பொருட்கள் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசையை சொல்லிட்டேன், அடுத்து பருப்பு ஐட்டங்கள் குறைச்சிக்க சொல்லிட்டேன். இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய அரிசியிலேயே மிகச்சிறந்த இயற்கை வயகரான்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி கருங்குருவை அரிசி தான்.
ம். ம்.
நீங்கள் எந்த மருந்துகளுமே தேவை கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள். எந்த மருந்துகளுமே தேவைப்படாது. கருங்குருவை அரிசியை தொடர்ந்து ஆறு மாதம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆண்மை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா சிக்கல்லேருந்து வெளியே வரலாம். நீங்கள் விந்து முந்துதல் பிரச்சனையாகட்டும், இல்லை கடுமையான மன உளைச்சல் சார்ந்த பிரச்சனையாகட்டும், உடம்புல தாது விருத்தி இல்லைனாலும் சரி, ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப ஜீரோவில் இருக்குது, மைனஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, டைமிங் கிடைக்கலன்னு சொல்கிறதா இருக்குமா சரி, ஆணுறுப்பு சார்ந்த அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் தொற்றுகள் இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, எல்லா விதமான சிக்கல்களுக்குமே ஒரே ஒரு தீர்வு கருங்குருவை அரிசி தான். அதை விட்டுட்டோம் சார், நான் அப்ராடில் இருக்கேன், இப்போ நான் மலேசியாவில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், ஃப்ரான்ஸு, லண்டனில் இருக்கேன், எனக்கு இங்கெல்லாம் க கருங்குருவை அரிசி கிடைக்காது.
ம். ம்.
ஸோ அவங்க எல்லாத்துக்குமே மாப்பிள்ளை சம்பா ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் ஃப்ரான்ஸில் தமிழர்கள் வச்சிருக்கக்கூடிய கடைகள், ஏன்னா நம்ம நட்டம் நம்ம யோகம் சேனல் பார்க்குற நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களாகட்டும், லண்டன், ஜெர்மன், ஃப்ரான்ஸு, மலேசியா, சிங்கப்பூர், யூஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மக் தமிழர்களும் என்னை தொடர்பு கொள்கிறாங்க.
ம். ம்.
அவங்க எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, சார் எங்கள் ஊரில் மாப்பிள்ளை சம்பா கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குது.
ம்.
ஏன்னா இப்போ நான் மாப்பிள்ளை சம்பாவை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் பெட்டர் மாப்பிள்ளை சம்பாவை எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த காலத்தில் கல் தூக்குனா தான் பொண்ணு தருவாங்க. ஒரு பையனுக்கு வந்து அந்த கல் தூக்க வைக்கணும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மூணு மாதம் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு சாப்பாடை வடிச்சிட்டு காலைல பழைய சோத்து க கஞ்சியை பழைய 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 சோறை குடிக்க சொல்லி ஒரு மூணு மாதம் தொடர்ந்து குடித்தாங்கன்னா அந்த போய் ஒரு கல்லோட எடை வந்து எழுபத்தஞ்சு கிலோ, அந்த எழுபத்தஞ்சு கிலோ கல்லை தூக்கிடுவாங்க.
ம். ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப அந்த அரிசியை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு என்னன்னா, இது இடுப்பு எலும்புலேருந்து எலும்புகள்லேருந்து எல்லாமே பலப்படுத்தும், ஆண்மையை பல மடங்கு வீரியப்படுத்தும். எத்திலின் ஒலிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருள் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்குது.
ம். ம்.
ஸோ அது இன்னும் பெட்டராக கொடுக்கக்கூடிய விஷயம் அது.
ம். Okay sir, super.
ம்
இப்போ வந்து இந்த டைமிங் ஜாஸ்தியாக ஆகணுங்கிறதுக்குலாம் இந்த தாம்பத்தியம் உறவு பண்ணும்போது டைமிங் ஜாஸ்தியாக வேணுங்கிறதுக்கு அந்த டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஸோ அதெல்லாம் நல்லதா கெட்டதா?
ஐயா, நம்ம எல்லா மருந்துகளுக்குமே நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் டயபெட்டிக் டேப்லெட் ஆகட்டும், ப்ரெஷர், தைராய்டு, நீங்கள் கொலஸ்ட்ராலுக்கு எந்த மருந்துகள் சாப்பிட்டாலுமே அந்தந்த மருந்துகளுக்குன்னு சில பக்க விளைவுகள் இருக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் காய்ச்சலுக்காக ஒரு மாத்திரை போடுறீங்களா, அந்த மாத்திரை அட்டையை திருப்பி பாருங்கள், it affects லிவர்னு போட்டிருப்பான்.
ம்.
ரொம்ப சிம்பிளாக பாருங்கள், எஃப் it affects லிவர்னு போட்டிருப்பான். ஒரு சாதாரண காய்ச்சல் மாத்திரையே உங்கள் கல்லீரலை கெடுக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூட மற்ற மருந்து மாத்திரைகள், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சார் நான் டயபெட்டிக்கு ஒரு பன்னெண்டு வருஷமாக டேப்லெட் சாப்பிட்ருக்கேன், பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக டேப்லெட் இருக்கேன்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை, சில பேர்த்துக்கு இல்லை பல பேர்த்துக்கு ஆண்மை குறைவு இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பிட்ற மருந்துகளுடைய நேரடியான பக்க விளைவுகள் தான் அந்த பிரச்சனை உருவாக்குது.
ம்.
இப்போ அவங்க டயபெட்டிக் டேப்லெட் சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்க சாப்பிட்ற டேப்லெட்டோட பேரை கூகுளில் டைப் பண்ணி சைட் எஃபெக்ட்ஸ்னு போட்டு பார்க்க சொல்லுங்கள், லிஸ்ட்டு வரும். லிஸ்ட்டில் படிக்க சொல்லுங்கள், அதுலேயே தெளிவாக போட்டிருப்பான் இது ஆண்மையை நேரடியாக கெடுக்கும் அப்படின்னு.
ம்.
ஸோ அப்போ என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு வியா ஒரு வியாதிஸ்தர் வந்து ஒரு நோய் ஒரு நோய் ஒரு உடம்புல ஒரு சர்க்கரைன்னு சொல்லி ஒரு ஐடென்டிஃபை பண்ணி இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அப்போ இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து அப்போ இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா? வீக்காக தான் இருக்காங்க. இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து மாத்திரை சாப்பிட்றாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பலகீனமாக தான் இருக்காங்க. அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தணுமா இல்லை குறைக்கணுமா? அப்போ ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தாத மருத்துவத்தை எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் என்ன ஆகுது, உடம்புல வந்து தொந்தரவு அதிகமாகிட்டே இருக்குது. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், எதை சாப்பிட்டு நம்ம முன்னோர்கள் நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்களோ, மருந்து மாத்திரனால என்னன்னு தெரியாமல் வாழ்ந்தாங்களோ, அது ஒன்று. ரெண்டாவது, அறுபது வயசுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்ட விஷ வாழ்வியல்னு ஒன்று இருந்தது இல்லையா, அந்த உணவு பழக்கங்களும் அந்த வாழ்வியலும் நீங்கள் திரும்ப போனால் மட்டும்தான் இனிமேட்டு வரக்கூடிய சிக்கலாகட்டும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கலாகட்டும் எல்லாத்தையுமே சரி செய்ய முடியும்.
ம். இருக்காங்க.
ஸோ நம்ம அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க அந்த டேப்லெட்டு யூஸ் பண்ணால் என்ன பிரச்சனை வரும்னு.
ம். ம்.
இப்போ எலும்பு மஞ்சைகள் இருக்கு இல்லையா, இந்த போன் மேரோஸ் இருக்கக்கூடிய இந்த எலும்பு மஞ்சை, தோல், முட்டி, இதில் இருக்கக்கூடிய எல்லாமே அந்த அந்த போன் மேரோஸ் எலும்பு மஞ்சைகள் இருந்து தான் விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். இப்போ நீங்கள் டேப்லெட் போட்டாங்க அப்படின்னா இந்த எலும்பு மஞ்சள் இருக்கக்கூடிய சத்துக்களை உடனே உடம்பு அப்படியே சர்ருன்னு இழுக்கும். எதுவுமே ஒரு குயிக் ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அதனோட பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த அடிக்கடி டேப்லெட் போட்டால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக இருதயம் பலகீனமாகும், பம்பிங் சிஸ்டம் ப்ராப்ளம் வரும், சிறுநீரகம் பழுதடையும். குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை கால் உதறல், நடுக்கம் இதெல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடும். நேரடியான பக்க விளைவு உடனே ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, சில பேருக்கு உடல் சூடு அதிகமாகுதுங்கிறாங்க. ரெண்டாவது கண்ணே ப்ளூ கலரில் மாறுதுங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு கண்ணு ப்ளூ கலரில் தெரியுது, சில பேருக்கு ப்ளூ கலரில் மாறுதுங்கிற அளவுக்கு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடியான இந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய வயகரா டேப்லெட்டாக இருந்தாலும் இந்த ஸ்டெராய்டெல்லாம் போடாமல், நல்ல மருத்துவர்கள் ஸ்டெராய்டு போடாமல் டைமிங் டிலே ஆகக்கூடிய மாத்திரைகள் கொடுக்குறாங்க. அந்த மாத்திரைகள் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கரெக்ட் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
நீங்கள் அமுக்குரா சூர்ணமாகட்டும், இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் விலேகியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அதுலேருந்து ஓரளவுக்காவது உங்கள் உடம்பை நீங்கள் சர்வை பண்ணி காப்பாற்ற முடியும். நீங்கள் டேரெக்டாக எடுத்த உடனே எனக்கு டைமிங் கிடைக்கணும் நீங்கள் டேப்லெட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதனுடைய நேரடி பக்க விளைவுகள் பின்னாடி அவங்கள எந்த நிலைக்கு வேணால் கொண்டு போகலாம். பக்கவாதம் கொண்டு போகலாம், ஹார்ட் அட்டாக் கொண்டு போகலாம், வேற எந்த ஒரு குடல் சார்ந்த பிரச்சனைகள் கொண்டு போகலாம், சிறுநீரகமே கெட்டு போகலாம். உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பக்க விளைவுகள் நேரடியாக ஏற்படும்.
ஓகே சார், இப்போது நான் எங்கே போய் மருந்துகள் வாங்கினாலும் வந்துட்டு விலை ஜாஸ்தியாக ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு அதை பண்ணிகிட்ருக்கீங்க? அதாவது விலை அதிகமாக கொடுக்குறீங்களா இல்லை கம்மியான ரேட்டில் கொடுக்குறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது மருத்துவம் அப்படிங்கிறது வந்து எல்லா தரப்பு மக்களுக்குமே போய் சேர வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
இவங்களுக்கு இது கிடைக்கணும், இவங்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு இயற்கையோட படைப்பில் எந்த பாகுபாடுமே கிடையாது. மனிதன் தான் தன்னுடைய அறிவு வளர்ச்சியை வச்சுட்டு எல்லா இடத்தையும் ஆக்குபை பண்ணிட்டு மிருகங்களுக்கு வாழக்கூடிய எல்லா சுதந்திரத்தையும் கட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் மருத்துவத்துக்கும் இது இன்னாருக்கு போய் சேரணும், இவங்களுக்கு போய் சேரக்கூடாதுங்கிற விதிமுறை வரையறை யாருக்குமே கிடையாது. நல்ல மருத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா குறைந்த விலையிலேயே, குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ லான்ச் பண்ணியிருந்தேன், ஐநூறுரூவாய்க்கும் நாங்கள் மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு.
ம். ம். ம்.
இன்றைக்கும் நான் அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்கேன். இன்றளவுக்குமே எனக்கு சார் எனக்கு ஐநூறுரூவா வேணும், கொரியர் சார்ஜ் ஒரு ஐம்பது ரூபா வரும், ஐநூறுரூவாய்க்கு மருந்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கு, பாஞ்சாயிரத்துக்கு நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் இருபத்தாயிரத்துக்கு மருந்து வாங்குவாங்க.
ம்.
கனடா, பிரான்ஸு, ஜெர்மனி இவங்க எல்லாமே இருபதாயிரம் ரூபாய்க்கு கம்மியெல்லாம் மருந்து வாங்குவாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க அவங்களோட பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக மருந்துகள் வழங்கப்படும். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது. ஒருத்தர் பேசியிருந்தார், என்னென்னா ரிட்டையர்டு கமிஷனர் ஒருத்தர், அவருக்கு வந்து சொன்னார், எனக்கு சார் எனக்கு விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குது, டைமிங் அதிகமாக கிடைக்கணும், உடம்பு சோர்வாக இருக்குது, நரம்புகள்லாம் பலகீனமாக இருக்குது, எல்லாமே அவரே சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே எனக்கு ஐநூறுரூவாயில மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இது எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, எனக்கு இந்த மாதிரி என்னென்னா நம்ம கரெக்டு தான், ஆனால் அந்த ஐநூறுரூவா மருந்து வேலை செய்யுமானா செய்யும். ஆனால் குறைஞ்சபட்சம் ஆறு ஏழு மாதம் அவங்க அதை தொடர்ந்து எடுத்துக்கணும். பட் அதுக்கு அவங்க தயாராகவும் இருக்கணும்.
ம்.
எனக்கு இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கே ரிசல்ட் கிடைக்கும், ஆனால் அதுக்கு எல்லாமே ஐநூறுரூவாயில் மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது, எந்த மருத்துவராலையுமே கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுடைய பொருளாதார வசதியை சொல்லுங்கள். ஆனால் கொடுக்குற மருந்துகளை சரியாக சாப்பிடணும், பொறுமை காக்கிறது ரொம்ப அவசியம். சார் எனக்கு இன்றைக்கி சாப்பிட்டா எனக்கு ரெண்டு நாள் எனக்கு ரிசல்ட் தெரியணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணாதான்.
ம்.
ஒரு டி ஒரு டிஷ்ஷு கம்பெனிக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு, சார் எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலே எனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிற மாதிரி மருந்து கொடுங்க அப்படின்னாரு. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்டேன், சார் உங்கள்கிட்ட இரநூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எத்தனை டிவி காட்டுங்க, எத்தனை சேனல் வரும் அப்படின்னு. சார் ஒரு எழுபது சேனல் கிட்ட வரும் சார். அப்போ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எவ்வளோங்க சேனல் வரும்? அது ஒரு நூறு நூற்றி இருபது சேனல் வரும் சார். ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எவ்வளோ வரும் சார்? ஒரு இரநூறு சேனல் கிட்ட வரும் சார், எல்லா லாங்குவேஜும் கவர் ஆகும். ஓகே, ஒரு பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்களே சர்வீஸ் கொடுக்குறீங்க, அந்த பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க நானும் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணார், ஆமாம் சார் கரெக்டு தான் சார். அப்போது ஒரு தரமான மருந்துகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அதற்கான விஷயமும் ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ ரெண்டா எந்த இடத்துக்கு போனாலும் சரி காசுக்கு ஏற்ற பணியாரம் தான் எல்லா இடத்துக்குமே.
நிச்சயம்.
நீங்கள் ஏ டு பியில் போய் சாப்பிட்டா அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டி ஃபுட்டு தான். ரோட்டு கடையில் இருக்கக்கூடிய சாப்பிட்டா அதுக்கு தகுந்த இந்த உணவில் எதுவுமே பேதம் கிடையாது. இவங்க போடுற அரிசியும் மண்ணில் விளைஞ்சது தான், அங்கே போடுற அரிசியும் மண்ணில் விளைஞ்சது தான். த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ ஆ ஹைஃபைங்கிறது ஐயா மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஹைஃபை லோஃபை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது.
ஹைஜீனிக். ம். ம்.
ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்லலாம், ஒரு பெரிய பிரச்சனை சொல்லுவாங்க, ஆனால் ரொம்ப குறைந்த விலையில் அந்த மருத்துவத்தை கொடுத்து அதை சரி பண்ண முடியும். ஆனால் ரொம்ப சின்ன பிரச்சனையாக இருக்கும், ஆனால் அதுக்கு ரொம்ப பெரிய மருந்தை கொடுத்து நம்ம சரி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம வந்து உடலுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மருத்துவம் கொடுக்கணும்.
ம்.
சும்மா பொத்தாம் பொதுவாக எப்படின்னு கொடுக்க முடியாது. உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருத்துவம் அழகாக கொடுக்கலாம்.
Super sir. இப்போது நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் ஓகே தான். இங்கே லோக்கல் உள்ளூரில் இருக்கிறவங்க வந்து உங்கள் மெடிசன் சீக்கிரமாக வந்து ரீச் ஆகிடும். அதே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சர்வீஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ரொம்ப எளிமைதாங்க ஐயா. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் நாங்கள் வந்து பொருட்களை வந்து அனுப்பி வைக்கிறோம்.
ம்.
குறிப்பிட்ட ரெண்டு இடத்துக்கு மட்டும் நாங்கள் இப்போ அனுப்புறதில்ல. ஒன்று சவுதி, ரெண்டாவது அயர்லாண்டு. இந்த ரெண்டு இடத்துக்கு மட்டும் அனுப்புறதில்லை. ஏன்னா அது போனால் அங்கே போ கஸ்டமருக்கும் போய் சேர்றதில்லை, அனுப்புகிற எங்களுக்கும் ரிட்டர்ன் வரதில்லை, அப்படியே ஹோல்ட் ஆகிக்குது. ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரீஸ்க்கு மட்டும், ரெண்டு இடத்துக்கு மட்டும்.
அப்போ ஏர் அப்போ ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்க பயன்படுத்தினா கூட பரவாயில்லைங்க, நமக்கு அது என்ன ஸ்டேட்டஸ்னே டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு மட்டும் ரெண்டு இடத்துக்கு மட்டும் அனுப்புறதில்ல. இங்கேருந்து யாராவது போனாங்கன்னா அவங்க கையில் கொடுத்து விட்றது வித் ப்ரிஸ்கிரிப்ஷனோடய கொடுத்து விட்ருவோம்.
ம். ம். ஓகே.
ஏன்னா நம்மக்கிட்ட நம்ம நண்பர்கள் சித்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட ஆலோசனையின்படி தான். இப்போ நீங்கள் அவங்களே வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாலுமே அவங்களோட ஆலோசனையின்படி அவங்ககிட்ட வாங்கி ப்ரிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக வச்சு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் நீங்கள் U S, U K, France, Germany, Malaysia, Singapore, ஸ்ரீலங்கா, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆசிய நாடுகளாக ஜப்பான் ஆகட்டும், வியட்நாம், எல்லா கண்ட்ரீஸ்க்குமே நாங்கள் வந்து மருந்துகள் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பொருளாதாரம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுத்தா கூட போதும். ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், ஏ கிளாஸ் பீப்புளும் பயப்ப பயனடையணும், பி கிளாஸு சி கிளாஸு அடித்தட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பாமரனுக்கும் மருத்துவம் போய் சேரணும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க பஸ்பம் வந்து ஏ கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கணுமா, பி கிளாஸ் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதா, சி கிளாஸில் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதாங்கிற எந்த ஒரு விதியறையும் சட்ட இயற்கை முறையில் கிடையாது.
கிடையாது.
ஆனால் என்ன அப்படின்னா ஒரு தங்க பஸ்பம் போட்டாங்க அப்படின்னா நல்ல தரமாக போட்டாங்கன்னா ஒரு கிராம் பாஞ்சாயிரம் ரூபாய் கம்மி, பதினோராயிரம் டு பாஞ்சாயிரம் ரூபாய் கம்மி கொடுக்க முடியாது.
ம்.
ஆனால் பதினோராயிரம் ரூபாய் வந்து ஒருத்தங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குற அளவுக்கு நமக்கும் பொருளாதார வசதி அந்த அளவுக்கு பெருசு இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல தரமான மருந்துகளை நம்ம குறைந்த விலையில கொடுக்க முயற்சி பண்ணுறோம், அவ்வளோதான்.
நிச்சயமா. சூப்பர். ஓகே. Super sir. இப்போ இந்த ஆண்மை குறைவுக்கு வந்துட்டு எதனால் ஆண்மை குறைவு ஏற்படுது, அதை அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து மருந்துகளை கொடுத்து அனுப்புகிறேன்ற மாதிரி சொல்கிறீங்க. ரொம்பவே நல்ல விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹீலர் சக்திவேல் சார் வந்து ஆல்ரெடி ஆண்மை குறைவு ப்ராப்ளம் பற்றி பேசியிருக்கோம். ஸோ அதே தான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த பதிவு வந்து போய் ரீச் ஆகாமல் இருக்கிறதுனால ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டு என்ன ஏதுங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். கால் பண்ணலாமா சார்? ஒன்லி வாட்ஸ்அப்பா?
ஏ முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
வாட்ஸ்அப்.
நிறைய இடங்களில் ஷூட்டிங் இருக்குது, நிறைய பொருள் உற்பத்தி பண்ணணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்கும்.
Okay, super. So முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.